வணக்கங்களே. கள்ளக்குறிச்சியை சேர்ந்தவங்க தான் கலையரசி. இவங்க சென்னை தாம்பரத்தில் தங்கி தனியார் கட்டுமான நிறுவனத்தில் வேலை செஞ்சுட்டு வந்திருக்காங்க. அப்போது இதே தனியார் கட்டுமான நிறுவனத்தில் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிந்து வந்தவர் தான் கள்ளக்குறிச்சியை சேர்ந்த விஸ்வா. ரெண்டு பேருமே வந்து ஒரே ஊரை சேர்ந்தவங்க என்பதால் அறிமுகம் ஏற்பட்டு ரெண்டு பேருமே நட்பாக நெருங்கி பழகி வந்திருக்காங்க. இந்த நட்பின் அடிப்படையில் வந்து விஸ்வாவுக்கு வந்து பண தேவை ஏற்பட்டதால் கலையரசி கிட்ட வந்து உதவி கேட்டிருக்காரு. உடனே கலையரசி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தன்னுடைய நான்கு சவரன் நகையையும் ஒரு லட்சம் ரூபாய் நகையும் தன்னுடைய கணவனுக்கு தெரியாமல் தன்னுடைய ஆண் நண்பரான விஸ்வாவுக்கு வந்து உதவி கொடுத்து உதவி இருக்காங்க. இந்த விஷயம் எப்படியோ வந்து கலையரசியுடைய கணவனுக்கு தெரிய வந்திருக்கு. அவர் தன்னுடைய மனைவியை திட்டி வீட்டை விட்டு விரட்டி அனுப்பிச்சிட்டாரு. நீ ஒழுங்காக அந்த நகையையும் பணத்தோடி வந்தால் மட்டும்தான் நீ வீட்டுக்கு வரணும், இல்லைன்னா அந்த வீட்டு பக்கமே வராத அப்படின்னு சொல்லி விரட்டி அடிச்சிட்டாரு. உடனே கலையரசி என்ன செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஆண் நண்பரான விஸ்வாவுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து விஸ்வா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சரி நீ கவலைப்படாத, நான் வந்து எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் உன்னுடைய நகையும் பணத்தையும் நான் திருப்பி கொடுத்துறேன். அது வரைக்கும் நீ என்ன பண்ணு, முடிச்சூருக்கு வா, என்னுடைய இரண்டாவது மனைவியான வெண்ணிலாவோட நீ தங்கி அவ கூடயே நீ வேலைக்கு போயிட்டிரு, நான் கொஞ்ச நாள்லேயே உன்னுடைய நகை பணத்தை கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். உடனே கலையரசியும் கிளம்பி முடிச்சூருக்கு போயிட்டு விஸ்வாவோட இரண்டாவது மனைவியான வெண்ணிலாவோட தங்கி அவளுடைய வந்து வேலைக்கும் போயிட்டு வந்திருக்காங்க. இருந்தாலும் அவ்வப்போது என்னுடைய நகை பணத்தை என்னாச்சு, நகை பணம் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கலையரசி வந்து விஸ்வா கிட்ட கேட்டுகிட்டே வந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் இவ வந்து இப்போ கொடுத்த நகையும் பணையும் வாங்காமல் விட மாட்டா போல, நம்மளை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாள் அப்படின்னு சொல்லிட்டு இவளை பேசாமல் தீர்த்து கட்டிடலாம் அப்படின்னு சொல்லி விஸ்வா வந்து பிளான் பண்ணியிருக்காரு. இதனால் தன்னோட ஒரு கட்டத்தில் வந்து தன்னுடைய மனைவி கிட்ட சொல்லி, இந்த மாதிரி நம்ம எல்லாருமே ஒன்றா போகிற மாதிரி போவோம், அங்கே நான் வந்து கூலிப்படையை செட் பண்ணிட்டேன், அங்கே ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதிக்கு போன உடனே என்னுடைய நண்பர்கள் வந்து இவளை கொன்னுடுவாங்க, அதுக்கப்புறம் நம்ம நான்கு சவரன் நகையும் ஒரு லட்ச ரூபா பணத்தையும் கொடுக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை வந்து தன்னுடைய மனைவியான வெண்ணிலா கிட்ட சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்களுடைய சதி திட்டம் தெரியாமல் இவங்க அழைச்சிட்டு போன அந்த இடத்துக்கு கலையரசியும் போயிருக்காங்க. அங்கே திடீர்னு ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் ரெண்டு பேர் வந்து இரும்பு ராடால கலையரசியை வந்து கொடூரமாக தாக்கியிருக்காங்க. அவங்க கிட்டேருந்து தப்பி ஓடிய கலையரசி நேராக வந்து எட்டயபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் போய் தந்தமடைஞ்சு பாதுகாப்பு கேட்டிருக்காங்க. அதன் பிறகு அங்கே அந்த வீட்டில் இருந்தவங்க வந்து கலையரசியை காப்பாற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் கலையரசி வந்து உடனடியாக காவல் நிலையத்துக்கு சென்று நடந்த சம்பவத்தை சொல்லி விஸ்வா மீது வந்து புகார் அளிச்சிருக்காங்க. போலீசாரும் வழக்கு பதிவு செய்து உடனடியாக கூலிப்படையை சேர்ந்த அந்த இரண்டு பேரையும், தலைமறைவாக இருந்த விஸ்வாவையும் அவருடைய மனைவியான வெண்ணிலாவையும் போலீசார் அதிரடியாக கைது செஞ்சிருக்காங்க. இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.